மரங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், இயற்கை வளங்கள் எல்லாம் அழிந்துவிடக் கூடாது என்பதற்காக மரங்களை பற்றியும், இந்த மரங்கள் எல்லாம் உடல் ஆரோக்கியத்திற்காக இருந்த மரங்கள் எல்லாம் இப்பொழுது என்னதான் ஆனது, இதை எங்குதான் சென்று கண்டுபிடிப்பது என்பது இப்பொழுது கேட்கிறார் பாருங்கள். ஆதங்கப்பட்டு பாடுகிறாரே, இதை விட வேற எந்த ஆதங்கப்பட முடியுமா மரங்களை பற்றி?
ஆஹா நான் என்னென்று சொல்வேன் இந்த அழகிய பூங்கா வனமது பெருமையை ஆஹா நான் என்னென்று சொல்வேன்.
ஆஹா நான் என்னென்று சொல்வேன் இந்த அழகிய பூங்கா வனமது பெருமை.
கிளாரிட்டி எப்படி பாரு.
ஆஹா நான் என்னென்று சொல்வேன்.
சந்திரன் போல் ஒரு நந்தியாவட்டம் விந்தை மிகுந்ததொரு வெந்தாமரையும் மல்லிகை முல்லை மறிக்கொழுந்தும் மயக்கத்தை ஊட்டும் மகிழம் பூவும் ஜோராய் விளங்கும் ரோஜா மலரும் மெல்ல சென்றாடும் மல்லிப்பூவும் சாமதி அரளி சூரியகாந்தி செந்தாமரையும் பூத்து குலுங்கும் புன்னை மரங்களும் விற்பட மெச்சிலும் கற்பக சோலையின் அற்புத பெருமைகள்.
ஆஹா நான் என்னென்று சொல்வேன் இந்த அழகிய பூங்கா வனமது பெருமை. ஆஹா நான் என்னென்று சொல்வேன்.
மாதுளை கையா மாமலவாழை தென்னஞ்சோலை தேக்கு மரங்களும் சந்தனம் முழுகு சபாது போதனமாலம் வில்வம் மத்தி மரங்களும் ஆசை ஊட்டுதே ஆப்பிள் மரங்களும் தேவர்கள் விரும்பிடும் தேன்கனி சோலையின் அற்புத பெருமைகள்.
ஆஹா நான் என்னென்று சொல்வேன் இந்த அழகிய பூங்கா வனமது பெருமை. ஆஹா நான் என்னென்று சொல்வேன்.
செய்யர் ஆலரசு பூவரசு மரங்கள் எல்லாம் எங்கே? அந்த மரங்கள் எல்லாம் எங்கே? அது போன இடம் தெரியலையே, என்ன நாமும் செய்ய.
ஐயா தன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நான் நன்னே நானே நன்னே நானா.
கருப்பு வைரமான கருங்காலி மரங்கள் எங்கே? கருங்காலி மரங்கள் எங்கே? அந்த வெற்றிக்கு உரிய வாகை மரங்களும் தான் எங்கே?
ஐயா தன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நான் நன்னே நானே நன்னே நானா.
பெயர் பொன்னிறத்தில் பூச்சரமாம் கொன்றை மரங்கள் எங்கே? சரக்கொன்றை மரங்கள் எங்கே? அந்த மயிலம் பாரிஜாத மரங்கள் இங்கு தானும் எங்கே?
ஐயா தன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நான் நன்னே நானே நன்னே நானா.
பெயர் குறிஞ்சி நில்ல அரசனான வேங்கை மரங்கள் எங்கே? நல்ல வேங்கை மரங்கள் எங்கே? அங்கு பசுமை விருந்து படைத்திடும் நல்ல புன்னை மரங்கள் எங்கே?
ஐயா தன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானா நன்னே நானே நன்னே நானா.
பெயர் பசுமை விரிந்து படைத்திடும் நல்ல புன்னை மரங்கள் எங்கே? நல்ல புன்னை மரங்கள் எங்கே? அந்த பறவைக்கு விருந்தாகும் கொடுக்க புலியும் எங்கே?
ஐயா தன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானா நன்னே நானே நன்னே நானா.
பெயர் ஏழைகளின் இன்ப கன்னி இலந்தை மரம் எங்கே? நல்ல இலந்தை மரம் எங்கே? அந்த தேனத்தி மாவிலங்கு மரங்கள் எல்லாம் எங்கே?
ஐயா தன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானா நன்னே நானே நன்னே நானா.
பெயர் இதய நோயை போக்க வல்ல மருத மரங்கள் எங்கே? நல்ல மருத மரங்கள் எங்கே? அங்க பல நோயை போக்கும் வேட்பாலை மரங்கள் எங்கே?
ஐயா தன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானா நன்னே நானே நன்னே நானா.
பெயர் பித்தத்தையே தெளிய வைக்கும் விழா மரங்கள் எங்கே? நல்ல விழா மரங்கள் எங்கே? அங்க தேனத்தி மாவிலங்கு மரங்கள் எல்லாம் எங்கே?
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஆலமர நீலமர அரச மரம் எங்கே? அந்த அரச மரம் எங்கே? அந்த தேனத்தி மாவிலங்கு மரங்கள் எல்லாம் எங்கே?
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானா நன்னே நானே நன்னே நானா.
செட்டி வளையம் போன்று இங்கே ஆலமரம் எங்கே? அந்த ஆலமரம் எங்கே? அது அந்த தினம் தெரியலையே, நாங்கள் என்ன செய்ய?
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானா நன்னே நானே நன்னே நானா.
செஞ்ச கண்ணம் கடுக்கை மரங்கள் தாதி மரங்கள் எங்கே? அந்த தாதி மரங்கள் எங்கே? அந்த பறவைக்கு இருந்தாலும் கொடுத்த புலியும் எங்கே?
ஐயா நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானா நன்னே நானே நன்னே நானா.
பல நன்மை தண்ணீரும் நல்ல பனை மரங்கள் எங்கே? நல்ல பனை மரங்கள் எங்கே? பாதிரியாதாம் இருந்த பாதி மரம் எங்கே?
ஐயா நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானா நன்னே நானே நன்னே நானா.
மரங்களாலே மக்களுக்கு பல நன்மை உண்டு, இந்த பல நன்மை உண்டு. மரங்களையும் நாமும் மரங்களையும் வளர்ப்போம்.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானே நன்னே நானா.
மிக ஒரு அற்புதமான ஒரு பாடலாக, மரங்களெல்லாம் அழிந்து விட்டதே, இயற்கை அழிந்துவிடக் கூடாது, இந்த இயற்கையை காப்பாற்ற வேண்டாமா என்று மூச்சு விடாமல் பாடி, இதோ செட்டிபாளையம் பகுதியில் தான் ஆலமரம் இங்கே இருக்கிறது என்று கூட சொல்லி ஒரு அற்புதமான ஒரு இயற்கை சார்ந்த பாடலை பாடினார்கள். 2.5 வயது குழந்தையும் இந்த